வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே நம்ம trading அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் trading லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் காமனாக நிறைய பேருக்கு இந்த ஸ்விங் trading னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க. ஸோ பேசிக்காகவே ஸ்விங் trading னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகும் சார்?
ஆக்சுவலாக வந்து ஸ்விங் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் டெக்னிக்கல்ஸ் தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க முதல்ல. அண்ட் ஸ்விங் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெக்னிக்கல்ஸ் தெரிஞ்சிருப்பாங்க, டைம் பீரியட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது எல்லாமே பேஸாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸ்டாப் லாஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ப்ராஃபிட்ஸ் எல்லாமே வந்து அந்த 15 நாளைக்குள்ளே மேக்ஸிமம் முடியறதுக்கு ஒரு ட்ரேடை டிசைன் பண்ணாங்கன்னா அது ஸ்விங் ட்ரேடுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
ஓகே
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்ட்ராடே பண்ண போகிறோம்னா இன்றைக்கே வாங்குகிறோம், இன்றைக்கே விற்றுற போகிறோம். ஓகே, அப்போது 1 to 2 days அதுக்குள்ளவே நம்ம விற்கணுன்னாலும் அது வந்து உங்களுக்கு ஸ்விங்கில் வராது. அதுவும் வந்து இன்ட்ராடே மாதிரி தான். அடுத்த நாள் ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்விங்குன்னும் போது ஒரு ஐடியா பண்ணிவிடுவாங்க, இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் இந்த இடத்துல மொமெண்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு டிசைட் பண்ண தெரியணும். அப்போ அந்த மொமெண்டம் இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல வந்து டெஃபினட்டாக ப்ராஃபிட்டுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேடு எடுக்கிறவங்களோட ஐடியாஸ் எப்படி இருக்கும்னா, ஒரு 7 to 14 days 15 days அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணால் நம்ம ஒரு 10%லேருந்து 20% எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ட்ரேடை மட்டும்தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படின்னா வந்து ஸ்விங் ட்ரேட் எடுக்கும்போது மெயினாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற விஷயம் என்னவாக இருக்குன்னா மொமெண்டம் தான். இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து டெஃபினட்டாக நெக்ஸ்ட்டு ஒரு 5 to 10 டேஸில் மூவ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிக்கலாமான்னா ஷூராக தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு நிறைய டெக்னிக்கல் ஐடியாஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து பேஸ் வந்து என்ன மாதிரி அவங்க ரிசல்ட்ஸு கொண்டு வராங்கன்றது தான் இம்பார்ட்டன்ட். இப்போ ஸ்விங் ட்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து 10 டைப் ஆஃப் ஸ்விங் ட்ரேட்லாம் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம டிசைட் பண்ணோம், இந்த ஸ்விங் ட்ரேட் பண்ணுறோம், ஒரு 3 டைப் ஆஃப் ஸ்விங் ட்ரேட் நீங்கள் யூஸ் பண்ணிருங்கன்னு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு மொமெண்டம்னா வால்யூமை வச்சு பண்ணுறது. ஸோ ஒரு ஹியூஜ் வால்யூம். இப்போது ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் அதுக்கு முந்தின வாரம் ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீக்கில் வந்து ஒரு 7 லட்சம் வால்யூம் இருக்குது. அடுத்த வாரத்தில் வந்து ஒரு 10 லட்சம் வால்யூம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு 50 லட்சம் வால்யூம் இருக்குன்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் மூணாவது வாரத்தில் ஒரு 50 லட்சம் வால்யூம் இருக்குன்னா அப்போ டெஃபினட்டாக பை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அக்குமுலேட் பண்ணி பை பண்ணியிருக்காங்கன்னா இந்த 50 லட்சம் வாங்கின இடத்துல வந்து உள்ளே வந்திருக்கவன் வந்து சாதாரணமாக இருக்க மாட்டான். நம்ம 1 வீக் முடிஞ்சோன்னே தான் அது தெரியும். ஸோ அந்த 50 லட்சம் இருக்கும்போது அதை ஒரு ஸ்விங்காக யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ எப்படி யூஸ் பண்ணுறது, அது ஸ்விங்கை யூஸ் பண்ணுறது அப்படின்னும் போது ஒரு அந்த ஹியூஜ் கேண்டிலோட ஹையும் லோவும் இருக்கும் ஒன்று.
Okay.
For example 150 to 138னு வச்சுக்கிங்களேன். நீங்கள் உங்களோட கேபிட்டலை வந்து பிரிச்சிடணும். கரண்ட் மார்க்கெட் 150க்கு ஒரு சைஸில் வாங்கணும். அதுக்கப்புறம் 138க்கு பக்கத்தில் வந்தாலும் நீங்கள் வாங்கணும். கண்டிப்பாக அதை வந்து ஒரு 85% வந்து மறுபடியும் அந்த 150யை கட் பண்ணி ப்ராஃபிட் போது நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கலாம். இது வந்து வால்யூம், ஹியூஜ் வால்யூமை வச்சு ட்ரேட் பண்ணுறது. இன்னொன்று வந்து பிரேக் அவுட் ட்ரேட்ஸ்னு இருக்குது. ஸோ இப்போ பிரேக் அவுட் ட்ரேட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டெக்னிக்கல் சரியாக தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரேக் அவுட்லேயே வாங்கிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு 185 ரூபா வந்து ஒரு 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 வருஷமாக உங்களுக்கு வந்து அந்த ஹை பக்கத்தில் போயிட்டு போயிட்டு கீழே விழுந்துகிட்டே இருக்குது அசியூம் பண்ணிங்க. இப்போ இந்த வாரம் வந்து 185 பிரேக் ஆயிடுச்சு. 185 பிரேக் ஆகிட்டு 188 போயிருக்குன்னு வைங்களேன். நம்ம உடனே வந்து வாங்கிடக்கூடாது. ஸோ அந்த 188லேருந்து அது ஸ்ட்ராங் ஆகுதான்னு பார்க்கணும். அப்போ கம்மிங் வீக்கில் ஒன்று 188ஐ க்ராஸ் பண்ணும்போது நம்ம வாங்கணும். ஏன்னா இந்த வாரம் முடிஞ்சிருது உங்களுக்கு 188 ஹைன்னு தெரிஞ்சிடும். அந்த ஹையை கட் பண்ணும்போது வாங்கணும். அப்படி இல்லை அந்த ஹையை கட் பண்ணலன்னா நம்ம வெயிட் பண்ணணும்.
Okay.
ஏன்னா அது வந்து ஃபெயிலியர் பிரேக் அவுட்ஸ் மாதிரி ஆகிடும். 188ஐ கட் பண்ணாமல் அப்படியே கீழே விழ ஆரம்பிச்சிடும். அப்படியே கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம வந்து அந்த ஸ்டாக்கை வந்து ஸ்விங் ட்ரேடுன்னு எடுத்து பிரோஜனம் இல்லை. ஸ்டாப் லாஸ் எல்லாம் இல்லைன்னா ரொம்ப சஃபர் பண்ணுவோம். ஸோ அப்போது பிரேக் அவுட் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, இந்த அகெயின் இந்த 185 அப்படின்ற ரேஞ்சை வந்து மறுபடியும் கட் பண்ணது பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் ட்ரேட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கணும்.
Okay.
எந்த ட்ரேட் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு ஒரு 3 டைப் ஆஃப் swing trading நீங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேட் எடுத்த மாதிரி நீங்கள் வந்து எழுதி எழுதி பார்க்கும்போது எது உங்களுக்கு சூட்டபிள் ட்ரேட்னு தெரிஞ்சிடும்.
Okay.
அதை வச்சு நீங்கள் பண்ணும்போது பியூட்டிஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் வந்து ஸ்விங் ட்ரேட்.
ஸ்விங் ட்ரேடிங்ல என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேடரா ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ட்ரியோ இல்லை எக்ஸிட்டோ எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன டூல்ஸ் எல்லாம் வச்சு அவங்க இப்போ என்ட்ரி பண்ணலாமா இல்லை இப்போ எக்ஸிட் ஆகலாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும்.
இப்போது நாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபிபனாச்சியை நம்ம எடுத்துப்போம். இப்போ ஃபிபனாச்சி எடுத்தும்போது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போது இந்த வால்யூமை வச்சு அவர் ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ட்ரி எங்கே எடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். வால்யூமோட ஹை அண்ட் வால்யூமோட லோக்கு அவர் அக்குமுலேட் பண்ண போகிறாரு. ஸ்டாப் லாஸ் அதுக்கு முந்தின வாரத்தோட லோ, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சிடணும். கண்டிப்பாக வைக்காமலாம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து என்ன பிரச்சனைனா எங்கே ப்ராஃபிட் எடுக்கிறது அப்படின்றது ஒரு ப்ராப்ளம். அப்போது இப்போ ஃபிபனாச்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த 185 to 158 something கீழே வந்திருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக ஒரு ப்ரொஜெக்ஷன் நீங்கள் போட்டிங்கன்னா அதோட டார்கெட்ஸ் கொடுக்கும். அது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து 161 பாயிண்ட் 261 பாயிண்ட்னு கொடுக்கும்.
ஓகே.
அப்போது நீங்கள் வந்து அந்த டார்கெட்டில் வந்து எக்ஸிட் ஆகிடலாம்.
அப்போது திரும்பவும் 185 கட் பண்ணும்போது, 188 கட் பண்ணும்போது, சே ஃபார் எக்ஸாம்பிள் 161 வந்து ஒரு 195 அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ண ட்ரை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி இது பெரிய வால்யூம்ன்றதால 195 கட் பண்ணி ஒரே நாளில் 210 ரூபாலாம் போச்சுன்னா உங்களுக்கு லக்கு, நீங்கள் உடனே எடுத்துக்கலாம். ஸோ டூல் வந்து நீங்கள் எதை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது டார்கெட். ஒன்று ட்ரெண்ட் லைன் போடலாம். நீங்கள் ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா இந்த 185 to 158 வந்திருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கன்சிஸ்டன்ட் வீக்கில் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு ட்ரெண்ட் போட்டிங்கன்னா அந்த ட்ரெண்ட் இப்போ எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அங்கே நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃபிபனாச்சியை யூஸ் பண்ணலாம். ஃபிபனாச்சியை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது ஒரு கிளியராக இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சா இப்போ ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் ஒரு ஸ்டாக் கிடைக்குதுன்னா அதில் வந்து நமக்கு வந்து என்ன இருக்கும்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கும். அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் எந்த இடத்துல வந்து ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஆகும்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த இடத்துல ப்ராஃபிட் எடுக்கலாம்.
இப்போ நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, ஒரு 15 நாள் வரைக்கும் நம்ம அந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அது ஸ்விங் ட்ரேட்ல வரும் அப்படின்னு. இது எக்ஸாக்டா ஏதாவது நம்பர்ஸ்ல சொல்ல முடியுமா சார்? இத்தனை நாள் நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா தான் ஸ்விங் ட்ரேட் அந்த மாதிரி.
இல்லை, ஸ்விங் ட்ரேட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது.
ஓகே.
Because இப்போ நம்ம வந்து டிசைட் பண்ணியாச்சு, ஒரு ஸ்விங்கை வந்து நான் ஹியூஜ் வால்யூமை வச்சு டிசைட் பண்ணியாச்சுன்னா நான் வாங்க ஆரம்பிக்கணும். ஸோ வாங்க ஆரம்பித்த உடனே இப்போது சிலது வந்து 15 டேஸில் போயிடும், சிலது it will take 20-25 days கூட ஆகும், சொல்ல முடியாது. சிலது ஒரே வாரத்துலேயே போயிடும்.
ஓ.
ஸோ இது எல்லாமே வந்து யார் உள்ளே இருக்காங்கன்றது தான். இப்போ அந்த 50 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க திரும்பவும் கன்சிஸ்டண்ட்டாக வாங்க ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக மேலே போகும். அப்படி இல்லாட்டி என்ன ஆகும்னா அந்த லோயர் லெவல் மறுபடியும் வருது பார்த்தீங்களா, அப்போ மறுபடியும் வாங்குவாங்க அவங்க. அவங்க மறுபடியும் வாங்குவாங்கன்றது நமக்கு தெரியாது, நீங்கள் விஷுவலாக பார்க்க முடியாது, வால்யூம்லேயும் தெரியாது உங்களுக்கு. பட் அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், லோவில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து வால்யூம் இல்லாமல் வாங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போது நம்ம கேட்ட கொஷின் என்னென்னா, எத்தனை நாள்ன்ற டைம் ஃப்ரேமை வந்து நம்ம எக்ஸாக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. பட் நான் எனக்கு தெரிஞ்சு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 45 டேஸில் வந்து டெஃபினட்டாக வந்து டார்கெட்ஸ் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி இருக்குது. ஒரு சில ஸ்விங்கில் வந்து மொமெண்டம் ஜாஸ்தி இருக்குன்ற பட்சத்தில், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து முதல்ல வாங்கியிருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் இன்னொரு இன்ஸ்டிடியூஷன் சேம் ஸ்டாக்கை வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பையிங் இருக்கும்போது அந்த ஸ்டாக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் கேட்குறதோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், நீங்கள் கேட்குற பர்சன்டேஜை விட ஜாஸ்தி கொடுக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து it depends, அது நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்டாக்கை பொறுத்து இருக்குது. ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் அதெல்லாமே நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூஜ் வால்யூம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்டமெண்டலே இல்லாமல் ஸ்டாக்கெல்லாம் வந்து வாங்குறது வந்து எனக்கு கிட்ட ரொம்ப ரிஸ்க் அது.
ஓகே, அப்போ ஸ்டாக்கை பொறுத்து தான் இந்த ஸ்விங் ட்ரேட் வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது தீர்மானிக்கும்னு சொல்றீங்க. ஸ்விங் ட்ரேடுக்கு ஆப்டான இல்லை ஃபேவரபிளான ஸ்டாக்ஸ்னா அது என்ன மாதிரியான ஸ்டாக்ஸாக இருக்கும் சார்?
இப்போ ஸ்விங்குக்கு வந்து நீங்கள் உடனடியாக எனக்கு வந்து இமீடியட்டாக ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் F&O based stocks தான்.
Okay
F&O based ஸ்டாக்ஸை நீங்கள் வந்து ஸ்டடி பண்ண தெரியும். நான் வந்து ஃப்யூச்சர்ஸ் பண்ணணும்னு சொல்ல, இங்கே ஈக்விட்டி தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் ஃப்யூச்சர்ஸோட டேட்டாவை நீங்கள் கோரிலேட் பண்ண போகிறீங்க. அப்போது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் டாடா ஸ்டீல் இப்போ வாங்க போகிறீங்கன்னா, டாடா ஸ்டீல் ஒரு பாட்டம்லேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்போ அந்த மாதிரி பாட்டம்லேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து புட் சைடு இருக்கு இல்லைங்களா, புட் சைடு அப்படின்னும் போது செல்லிங் வந்து கவர் ஆகிருக்குன்ற மாதிரி. ஸோ அந்த புட் சைடில் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 150 டாடா ஸ்டீல் இருக்குன்னு வைங்களேன். புட் சைடில் ஹியூஜ் வால்யூம் 115 இருந்ததுன்னு வைங்களேன். 150ல் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஹியூஜாக இருக்குன்னு வைங்களேன். 150ல் இது நின்றுடும்னு தெரிஞ்சிடும்.
okay.
150ல் நின்றுடும்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி கால் சைடில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு 170ல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அப்போ 150 to 170 போகிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் ஸ்டாப் லாஸ் 150க்கு கீழே ஈஸியாக வச்சிடலாம். அந்த மாதிரி ஃப்யூச்சர் பேஸ்டு ஸ்டாக்ஸில் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஃப்யூச்சர்ஸ் ட்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஃப்யூச்சர்ஸ் கான்ட்ராக்டில் உள்ளே இருப்பாங்க.
ம் ஓகே.
ஸோ ஃப்யூச்சர்ஸ் கான்ட்ராக்டில் உள்ளே இருக்கவன் தான் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் கேஷ் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பியூர் ஈக்விட்டியை யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிற சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். 15 நாள்லேயும் போகலாம், 45 டேஸும் ஆகலாம். பட் F&O based அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு லிமிட்டட் பீரியட் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் 20 டேஸ் தான். அதுக்குள்ளே அவங்க வந்து அந்த டார்கெட்டை ரீச் பண்ணியே ஆகணும். அதனால் 3 நாளில் கூட ரீச் பண்ணுவாங்க, அப்படி இல்லாட்டி ஒரு 10 நாளில் ரீச் பண்ணுவாங்க. ஸோ F&O பேஸ்டில் நம்மளுக்கு வந்து நல்ல டேட்டாவை ரீட் பண்ண தெரிஞ்சால் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுற ஸ்விங் ட்ரேடை வந்து அனலைஸ் பண்ண முடியும்.
அகைன் trading னாலே ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பர்டிகுலராக swing trading அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் என்னெல்லாம் ரிஸ்க் இருக்கு சார்?
ஸ்விங் ட்ரேடிங்கில் இருக்கிற ரிஸ்க்குன்னு பார்க்கும்போது ஸ்டாப் லாஸாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிடுவோம் மேடம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் வெரி நெக்ஸ்ட் டே வந்து ஒரு பேட் நியூஸ் வருதுன்னு வைங்களேன் அந்த ஸ்டாக்குக்கு, அப்போ வந்து டெஃபினட்டாக வந்து தறிகெட்டு விழும் கீழே.
ஓகே
அப்போது நம்ம வந்து 155 ரூபாவில் எடுத்திருக்கோம், 150 ரூபான்னு நம்ம வந்து எல்லாத்தையும் டிசைட் பண்ணிட்டோம், டேட்டாலாம் பார்த்துட்டோம், எல்லாம் பக்காவாக பார்த்துட்டோம். அவன் ஓப்பன் பண்ணும்போது 145ல் ஓப்பன் பண்ணுறோன்னா வெளியே வந்துடணும்,
ஓகே.
வெளியே வந்துடணும். ஸோ இப்போ இந்த ரிஸ்க்கு அப்படின்றது நமக்கு எது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசல்ட்டை பேஸ் பண்ணியிருக்கலாம். அதர்வைஸ் ஒரு கார்ப்பரேட் கவர்னன்ஸ், இந்த கம்பெனி பற்றி ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வந்திருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஆர்டர் ஒரு வேல்யூ இருந்திருக்கும், அந்த ஆர்டர் வேல்யூ வந்து திடீர்னு கேன்சல் ஆகிருக்கும், இல்லாட்டி போஸ்ட்போன் ஆகிருக்கும்.
அந்த மாதிரி சில இன்ஃபர்மேஷன் வந்து நெக்ஸ்ட் டே ஹிட் ஆகும். அந்த மாதிரி நெக்ஸ்ட் டே ஹிட் ஆகும்போது நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் போயிடுச்சு, மேலே ஒரு 5 ரூபா போயிடுச்சு, திரும்பவும் மேலே வந்துடும் நம்ம நினைக்கக்கூடாது.
ஓகே.
150க்கு கீழே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக கீழே போயிடும், நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். நெகட்டிவ் நியூஸாக இருந்தால் அது 130 கூட போயிடலாம். ஸோ அந்த லாஸை வந்து நம்ம இமீடியட்டாக கட் பண்ணிட்டு வெளியே வர தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கேபிட்டலை வந்து நெக்ஸ்ட் நம்ம சேர்ன் பண்ண முடியும். ஸோ அந்த ரிஸ்க் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே இருக்குது.
ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கை எப்படி பண்ணணும், அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் என்ன எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ ஃபைனலாக ஒரு பிகினராக ஒருத்தர் இருக்காரு, பெருசாக மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அவங்க swing trading பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க சார்?
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிகினர் தான் ரொம்ப பேசுவாங்க மேடம்.
Okay
ஏன்னா பிகினர்ஸ் வந்து எல்லாமே தெரியும்னுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு மூவிங் ஆவரேஜ்னு சொல்ல வரீங்கன்னு சார், ஒரு இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு 20 மூவிங் ஆவரேஜை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் சார்னா, சார் அதெல்லாம் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிகினர் வந்து இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் தெரியும் அரைக்குறையாக, ஆனால் ரியாக்ஷன் பெருசாக இருக்கும். யார் ஜாஸ்தி ரியாக்ட் பண்ணலையோ அவங்களுக்கு தான் நாலேஜ் ஷேர் ஆகும்.
okay
இப்போது அப்படியா சார் 20 பெஸ்ட்டா சார், ஓகே சார், வேறு என்ன சார் அப்படின்னு கேட்டால் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். So again back to beginner. Beginner ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. பேசும்போதே என்கிட்ட இது தெரியும் அது தெரியும் ஃபிபோனச்சி தெரியும் எல்லாம் தெரியுன்னுவாங்க. ஆனால் டார்கெட்டில் வந்து பார்க்க தெரியலன்னுவாங்க. அது நல்லா புரிஞ்சிக்கணும். இப்போ பிகினர்ஸ் அப்படின்றது கூட நீங்கள் என்ன கேட்டால் என்னென்னா, இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வர்றீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எதுவுமே தெரியல, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வர்றீங்கன்னா ஒன்லி மியூச்சுவல் ஃபண்ட் ஆர் நீங்கள் வந்து லாங் டேர்ம், இந்த ரெண்டு மட்டும்தான் பண்ணணுமே பிகினர்ஸ். இப்போ பிகினர்ஸ் நீங்கள் வர்றீங்க, வர்றதுக்கு முன்னாடியே ஒரு டெக்னிக்கல் ஒரு ஏதோ ஒரு கோர்ஸோ ஏதோ ஒரு கிளாஸோ பண்ணிவிட்டு அந்த இப்போ நீங்கள் அந்த கிளாஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அவர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறத நீங்கள் அடுத்த நாள் அப்ளை பண்ண தெரியணும்.
okay.
உடனே அடுத்த நாள் அப்ளை பண்ணணும். அது அப்ளை பண்ணிவிட்டு அதில் என்ன ஆகுது, எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றத வந்து கிளாஸ் எடுத்தவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு டெவலப் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 கோர்சஸ் அந்த மாதிரி கிடைக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதில் அவங்க ஒரு 10 டைப் சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அதில் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பவும் அந்த பர்டிகுலர் ஸ்டாக் இந்த தடவை வந்து டார்கெட் போயிடுச்சு, இந்த தடவை ஏன் போகலை அப்படின்றத அவங்களோட அடிக்கடி வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் டெவலப் ஆகும். ஸோ பிகினர்ஸ் அப்படின்றது முதல்ல வந்து டெக்னிக்கல்ஸ் தெரிஞ்சுட்டு பண்ணுறது தான் ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து அட்வைசபிள். அப்படி இல்லாட்டி லாங் டேர்ம் தான் always best.
Thank you sir, thank you so much.
நன்றி மேடம்.